சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் வரேன் சார்.
சரிங்க சார்.
நீங்கள் இப்போ சவுக்கு சாகுபடி பண்ணுறீங்க, இது என்ன ஊர், எப்படிலாம் சவுக்கு சாகுபடி பண்ணுறீங்க, அதை பற்றி மற்ற விவசாயிகளுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார் திருவண்ணாமலை மாவட்டம் சார், செங்கம் வட்டம், பேயலம்பட்டு கிராமம் சார்.
ம் சரிங்க சார்.
சவுக்கு சாகு சாகுபடியில் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நான் இறங்கியிருக்கிறேன்.
ம்
இதுக்கு முன்னாடி எந்த ஒரு முன் அனுபவம்லாம் எதுவும் இல்லைங்க சார். விவசாய ஆள் பற்றாக்குறையினால சவுக்கு சாகுபடிக்கு உள்ளே இறங்கியிருக்கிறோம் சார்.
ம் இதுக்கு முன்னாடிலாம் என்ன பயிருங்க சார் பண்ணிட்டு இருந்தீங்க?
நெல், வேர்க்கடலை அந்த மாதிரி பயிர் தான் சார் மோஸ்ட்லி பண்ணிட்டு இருந்தோம்.
ம் இப்போ அதுலேருந்து இதுக்கு மாறுறதுக்கான காரணம் என்னங்க சார்?
ஆள் பற்ற மெயினாக வந்து ஆள் பற்றாக்குறை தான் சார், ஒன்றும் பண்ண முடியல. அதனால சரி சவுக்கு சாகுபடி இப்போ கொஞ்சம் லெவல் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தான் சார் சவுக்கு சாகுபடி இறங்கியிருக்கிறோம்
ம் சரி, ஓகேங்க சார். இப்போ இதில் என்ன மாதிரி பிரச்சனைங்க சார் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க?
சார். இதில் மெயினாக வந்து களை பிரச்சனை தான் சார்.
ம்
களையை வந்து மெயின்டைன் பண்ணாதான் கண் எழும் சார். ஆனால் களை பிரச்சனை மெயின்டைன் பண்ண தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தோம் சார்.
ம்
ரொம்ப சிக்கலாக இருந்துச்சு சார். அதுக்கப்புறம் யூடியூப் சேனலில் வந்து சுசிலா அக்ரி கிளினிக் சேனல் பார்த்தேன் சார்.
சரிங்க சார்.
அதில் வந்து தான் களை கொல்லிக்கு பெஸ்ட்டாக வந்து சொல்யூஷன் அதில் தான் சொல்லியிருந்தாங்க.
சரிங்க சார்.
அதை பேஸ் பண்ணி தான் சார் இப்போ நெல் புல்லு, இதுக்கு முன்னாடி நெல் தான் சார் நட்டுருந்தோம்.
ம்
நெல் புல்லை வந்து எந்த களைக்கொல்லி அடிச்சாலும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படி அடிக்க சொல்ல கண்ணுக்கு பாதிப்பு வருமானு ஒரு ஒரு பக்கம் பயமாக இருந்துச்சு.
ஆமாம்.
அப்புறம் சுசிலா அக்ரி கிளினிக் வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட ஒரு சஜஷன்லாம் கேட்டுட்டு அவங்க கொடுத்த அந்த மருந்து வச்சு தான் சார் களைக்கொல்லி அடிச்சிருக்கிறேன்.
ம் சரிங்க சார். ஓகேங்க சார்.
இப்போ அந்த களைக்கொல்லி அடிக்கல அப்படின்னா ஆளுங்களை வச்சு பண்ணியிருந்தா ஒரு ஏக்கருக்கு பாஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் செலவாயிருக்கும் சார்.
சரிங்க சார்.
இப்போ எனக்கு இதில் வந்து செலவுன்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான் சார். நல்லா வந்து ரிசல்ட்டை கிடச்சிருக்கு சார்.
செலவு கம்மி, ரிசல்ட்டும் நல்லா இருக்குது.
ரிசல்ட் நல்லா இருக்குது சார்.
ஆமாம், பார்க்கும்போது தெரியுது
கண்ணுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் எதுவும் இல்லைங்க சார்.
எல்லா கண்ணுமே ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்குது, நல்லா இருக்குது, கண்ணுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
ஆமாம் சார். ஆமாம், இது வந்து சம்மருக்கு சம்மர் வர்றதுனாலையும் இந்த ஹீட்டுனாலையும் கரெக்டாக இருக்குது சார்.
ம்
அதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தாராளமாக வந்து களைக்கொல்லி மருந்து வாங்கி
இப்போ களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணி எத்தனை நாளுங்க சார் இருக்கும்?
ஒரு பாஞ்சு நாள் தான் சார் ஆகும்.
பதினஞ்சு நாள் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே காஞ்சிருச்சு ஓரளவுக்கு, இன்னமும் எல்லாமே காஞ்சிரும் ட்ரை ஃபுல்லாக.
ஆமாம் சார். ஆமாம் சார், மோஸ்ட்லி எல்லாம் காஞ்சிரும் சார். இப்போ எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்குது சார்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
எனக்கு தெரியும் இவ்வளோ தூரத்துல எப்படி மருந்து ஆர்டர் பண்ணி வாங்குறது போகிறது ஒரு பக்கம் பயம் இருந்துச்சு.
ம்
க சரி, இவங்க கரெக்டாக வந்து ரிசல்ட் கொடுத்ததுனாலையும் யூடியூப் சேனலில் நிறைய சப்ஸ்கிரைப் இருக்கிறதுனாலையும்.
இப்போ நிறைய விவசாயிங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மருந்து கொடுத்துட்றோம், மருந்து கொடுத்ததோட அப்படியே விட்டுறோம்னு நினச்சிட்றாங்க.
ஆமாம் சார்.
ஆனால் நாங்கள் வந்து மருந்து கொடுத்ததும் இல்லாமல் நேரடியாக வந்து ஃபீல்டையும் பார்க்குறோம். இப்போ வந்துட்டு எப்படின்னா ம் சரிங்க சார்.
ஆமாம் சார், நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இன்னொரு வந்து ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது சார்.
ஓகேங்க சார்.
விவசாயிகளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கரெக்டான விஷயம் பண்ணுறீங்க.
நீங்கள் கால் பண்ணி எதனா ஒரு ஃபால்ட்டுன்னு சொல்லும்போது நாங்கள் வந்துட்டு பார்த்துருவோம். ஒரு சில டைம்லாம் வந்துட்டு ஒரு மருந்து கொடுக்குறோம், அப்படியே விட்டுற மாட்டோம் வந்து.
ஓகே சார். Okay sir.
சரிங்க சார். ஓகேங்க சார். திருப்தி தானே சார் களைக்கொல்லி அடித்த வரைக்கும்?
ம நூறு சதவீதம் மன திருப்தியோட தான் சார் இருக்கிறேன்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
ரிசல்ட் வந்து நூறு சதவீதம் ரிசல்ட் கரெக்டான ரிசல்ட் சார். ஏன்னா இப்போ இருக்கிற பற்றாக்குறைக்கு ஆளுக்கு விவசாயிகளுக்கு கூலி அதிகம், அவங்கள வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது சார்.
ம் ம்
கிட்டத்தட்ட நான் ஒரு மூன்றரை ஏக்கரை போட்டிருக்கிறேன் சார்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
இப்போ இதில் வந்து செலவு வந்து கம்மி தான் சார். களைக்கொல்லி அடிக்கிறோம் செலவு கம்மி, கண்ணும் நல்லா இருக்குது, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை சார்.
ஆமாம்.
மேற்கொண்டு யாராவது சவுக்கு மரம் வச்சிருக்கிறவங்க சுசிலா அக்ரி கிளினிக் வந்து கான்டாக்ட் பண்ணி மருந்து வாங்கி அடிக்கலாம் சார்.
சரிங்க சார். ஓகேங்க sir.
Okay sir, thank you sir.
Okay sir, நன்றி sir.